பிலிப்பியர் மூணாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனமும் பதினான்காவது வசனத்தையும் வாசிங்க. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடினேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் ஆயத்தமாக வேண்டிய காரியம் மூணு. மறக்கலையே? மறந்து போனீங்களா? மறக்கலையே? மூணு காரியம். நீங்கள் சந்தோஷமா இருக்க ஆயத்தமாகுங்க, நீங்கள் அதிகமாக விதைக்க ஆயத்தமாகுங்க, நீங்கள் அதிகமாக சுமக்க, இனி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுமக்க ஆயத்தமாகுங்க. இப்போ நம்ம பார்க்கிறோம், நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் முதலாவது உங்கள் நம்பிக்கையிலும் விசுவாசத்திலையும் உயருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பின்னானவர்களை மறந்து, பதினாலாம் மாதத்தில் நடந்த காரியத்தை எல்லாம் மறந்து, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. பதினொன்றாம் மாதத்தில் நடந்த காரியம், அதுக்கு முந்தின நாட்களில் நடந்த காரியத்தை எல்லாம் மறந்து, அல்லேலூயா, முன்னாய் இருக்கிற உங்களை நடத்தி கொண்ட போகிற பாதையில உறுதியாயிருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இருப்பியலா? கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. முதல்ல பார்க்கிற நம்பிக்கையிலையும் விசுவாசத்திலையும் லக்கை நோக்கி அடையும்படி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், நான் வாக்குத்தத்தத்தை பிடிச்சு கொண்டேன் ஜபிக்கிறேன் சொல்றது அல்ல. அல்லேலூயா. அதை நான் சுதந்திரமா பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லும்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் பெருகணும்.